ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு group four சிலபஸில் லாஸ்ட் யூனிட்டில் நமக்கு தமிழில் thirukkural தான் ஃபஸ்ட் டாபிக். மொத்தம் இருபது அதிகாரம். அதில் ஃபஸ்ட்டு அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. அது வந்து நியூ புக்கில் வந்து டென்த்தில் ஒரே இடத்துல வந்திருக்குது, ஒரு இடத்துல மட்டும்தான். அதுக்கப்புறம் அதே மாதிரி டென்த்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி மற்ற எந்த நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இல்லை. ஸோ கொஞ்சம் தான் இருக்குது, அதை மட்டும் நீ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை அதிகாரம். ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை அதிகாரம் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் வேணால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எத்தனாவது அதிகாரத்தில் வரும்னா பதினாலாவது அதிகாரம். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, பிப்ரவரி ஃபோர்டீன்லாம் ஒழுக்கமாக இருக்கணும், அதுங்க மாதிரி லைட்டாக ஞாபகம் வச்சுக்கிறோங்க, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்து ஃபஸ்ட்டு குறள் என்னென்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை எதை விட மேலானதாக பேணி காக்க வேண்டும்னா உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் வேம் ஓம்பப்படும். ஒழுக்கம் வந்து எல்லாருக்கும் ஒழுக்கம் தான் சிறப்பு தருது. அதனால அந்த ஒழுக்கத்தை வந்து நமக்கு உயிருக்கு மேலாத மேலாக வந்து பேணி காக்க வேணும்னு சொல்கிறாங்க வள்ளுவர். அடுத்தது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி. அதாவது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, அதாவது ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ரெண்டாவது இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி, அதாவது ஒழுக்கம் தவறு தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். இழுக்கம்னா ஒழுக்கம் தவறுபவர், அவங்க வந்து அடையக்கூடாத பழிகளை அடைவர், அவ்வளோதான். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி. ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். மூணாவது குறள் என்னன்னு பார்ப்போம். உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள், உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதவர் பல நூல்களை கற்றவராயினும் அறிவு இல்லாதவரே ஆவார். அப்போ யார் வந்து கல்லார் அறிவில்லாதார்னு சொல்கிறாங்கன்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும், உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதவர் தான் பல நூல்களை கற்றவராயினும் அறிவு இல்லாதவர் அப்படின்னு கருதப்படுறாங்களாம். இது வந்து இந்த பாருங்க, டென்த்து நியூ புக்கில் உள்ளது இவ்வளோ தான். அடுத்து இப்போ நம்ம டென்த்து ஓல்டு புக்கில் உள்ளதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுவும் அதே குறள் தான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே, ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். இப்போ இந்த பாட்டோட சொற்பொருளும் இலக்கண குறிப்பும் நம்ம பார்க்கணும். விழுப்பம் அதோட பொருள் வந்து சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா ஒழுக்கம்ங்கிறது தொழிற்பெயராகவும் படுங்கிறது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்றாகவும் வந்திருக்குது. அப்போ நமக்கு வந்து சொற்பொருளை வந்து இது நம்ம கேட்கலாம். ஸோ திருக்குறளில் வரனால படிச்சுக்கிறணும். அப்போ விழுப்பம்னா சிறப்பு. விழுந்துட்டோம், விழுந்ததும் அப்படியே கிடக்காம டக்குன்னு நம்ம எந்திரிச்சிடணும். ஏதாவது உள்ள நம்ம ஸ்டிப் ஆகிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எந்திரிச்சிடும். அப்போ தான் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதான் விழுப்பம்னா சிறப்பு. ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி பேர் ஏம்பான்னு ஒரு பாட்டி. அதனால் வந்து அந்த ஏம்பா பாட்டியை வந்து கா பாதுகாக்கணும், கா காக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினேன். அதனால தான் நான் அதை ஷார்ட்கட் நான் அதில் எழுதிடுவேன், இந்த அப்போ எழுதுனது. ஸோ ஓம்பப்படும்னா ஓம்ப ஏம்பா, ஏம்பா பாட்டியை பாதுகாக்கணும், கோ காத்தல் வேண்டும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வச்சுக்கிறோங்க. அடுத்து ஒழுக்கம்ங்கிறது தொழிற்பெயர். ஏன்னா நமக்கு வந்து அம்முல முடிஞ்சிருக்கு. தள்ளல், ஐ, கை, எம் இது மாதிரி வந்தாலே நமக்கு என்னது, இதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகள். அப்போ ஒழுக்கம்ங்கிறது தொழிற்பெயராக வந்திருக்குது. அதுக்கப்புறம் படுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினை முற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறளுக்கு படுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினை முற்று. அப்போனா படுத்துக்கிட்டே செய், படுத்துக்கிட்டே படிங்கிற மாதிரி படுத்துக்கிட்டே செய். அப்போனா படுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொருள் என்னன்னா, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். அப்போ நம்ம வந்து எதை நமக்கு கடினமானதான், ஒழுக்கத்தை காப்பது கடினமானதான், ஆனால் அதை வந்து எப்பாடுபட்டாவது அதனை வந்து விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு திரு திருக்குறள் வந்து எதை வந்து இப்படி விரும்பி காத்தல் வேணும், எப்பாடுபட்டாவது அப்படின்னா ஒழுக்கத்தை தான் சொல்கிறாரு. நமக்கு வந்து ஒழுக்கம்தான் ஒரு நல்ல துணை. அப்போ எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு எது நல்ல துணைனா ஒழுக்கமே நல்ல துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இப்போ பொருள் பார்ப்போம். பரிந்துனா விரும்பியா, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். அப்போ பரிந்துனா விரும்பு. நமக்கு யார்கிட்ட நம்ம நம்மகிட்ட யாராவது வந்து பரிஞ்சு பேசினாதான் அவங்க மேலே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், விருப்பம் வரும். அதனால தான் பரிந்து அப்படின்னா விரும்பி. தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். தேரினும்னா தேர் வச்சுக்கோங்க. தேரை வந்து யாரோ ஒருத்தர் ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு. அப்போ தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இப்போ இலக்கண குறிப்பு பார்ப்போம். காக்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. ஏன்னா வியங்கோள் வினைமுற்றுக்கு வந்து க, இய, அப்புறம் வேறு ஏதோ ஒன்று வரும், ஞாபகம் இல்லை. காங்கிறது இங்கே நமக்கு வியங்கோள் வினைமுற்று, காலை முடிஞ்சிருக்கிறனால. அதுக்கப்புறம் பரிந்து தெரிந்து, நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஊ ஊன்னு முடிஞ்சால் வினை எச்சங்கள் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அடுத்து பிரித்து எழுதுக. இது நம்ம வந்து சிலபஸ் இதுலேயும் தனியாக பார்ப்போம், இருந்தாலும் இங்கேயும் பார்த்துக்கலாம். பரிந்தோம்பி இதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா பரிந்து கூட்டல் ஓம்பி. அப்போ பரிந்து கூட்டல் ஓம்பி இதை வந்து பாதியை மறந்துடணும். இப்படியும் கேட்கலாம் அப்படியும் கேட்கலாம். அப்போ தூவை வந்து நம்ம இத்து ப்ளஸ்ஸு ஊன்னு பிரிக்கலாம். அப்போ உயிர்வரின் இங்கே வந்து ஓ உயிரெழுத்து வருதா வருமொழியில், அதனால் இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், மிச்சம் இந்து தான் வரும். அப்போ பரிந்தோம்பி அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடும். அடுத்து தெரிந்தோம்பி எப்படி பிரிக்கலாம்னா தெரிந்து கூட்டல் ஓம்பி. பரிந்தோம்பியை வந்து பரிந்து ப்ளஸ் ஓம்பினும், தெரிந்தோம்பிங்கிறது தெரிந்து ப்ளஸ் ஓம்பின்னு பிரிக்கணும். இப்படி ரெண்டாக பிரிக்கும் போது இது ஒரு நல் ஒரு பொருளை தரணும், இதுவும் பொருளை தரணும், பிரித்தால் பொருள் தரணும். அடுத்து ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கமுடைமை குடிமை அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவரே உயர் குடியினர். அப்போ இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர் வந்து இழி குடியினர்னு சொல்கிறாங்க. ஒழுக்கமாக இருக்கிறவங்க தான் உயர் குடியினராக இருக்கிறவங்க. எவ்வளோ காசு இருந்தாலும் ஒழுக்கமாக இருக்கணும். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து இழு இழி குடியினர் தான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். அப்போ சொற்பொருளை பார்த்தோம்னா குடிமைங்கிறது உயர் குடியாம். குடிமைங்கிறது உயர் குடியை குறிக்குது. இழுக்கம்ங்கிறது ஒழுக்கம் இல்லாதவர். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு குறளே பார்த்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் இழுக்கச்சி ஒழுக்கம் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. அப்போ இழுக்கம்ங்கிறது அங்கே சிறப்புடையவர் அல்லற குறிக்கும். அதே தான் இங்கே ஒழுக்கம் இல்லாதவர். ஸோ குடிமைனா உயர்குடி, குடி குடி வந்துடும். இழுக்கம்ங்கிறது ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா இழிந்த பிறப்பு அப்படிங்கிறது இங்கே இழிந்த இத்து குட்டல் ஆ ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அதனால இழிந்த பிறங் பிறப்புங்கிறது பெயரெச்சம். அடுத்த குறள் ஃபஸ்ட்டு பொருளை படிச்சு கொண்டுருவோம். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடி பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். நீ படிக்கலைன்னா கூட நாளை படிச்சுக்கலாம், இந்த வருஷம் கிளாஸ் இல்லைன்னா கூட அடுத்த வருஷம் சேர்ந்துக்கலாம். ஆனால் நம்ம பேர் கெட்டு போச்சுன்னா அது நம்ம சாகுற வரைக்கும் அதை நம்மளை விட்டு நீங்காதான் சொல்கிறாங்க. அப்போனா மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக்கெடும். ஒருவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு எப்போது அழிந்து போகும் அப்படின்னா அவனோட ஒழுக்கம் குறைந்தால். குடிப்பிறப்பின் சிறப்பு எப்போ அழிந்து போகும்? அவனுடைய ஒழுக்கம் குறைந்து போதான். மரப்பினும் மோத்து கொழலாகும். ஒருவன் தன் தற்ற கற்ற கல்வியை மறந்தாலுமே திரும்ப கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் தவறுனா சிறப்பே அழிந்து போகும்னு சொல்கிறாங்க. இப்போ இலக்கண குறிப்பு பார்ப்போம். ஓகே, கெடும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. முதல்ல ஒன்று பார்த்தோம், அதுவும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பாடு அப்படின்னு வரும். இது வந்து கெடுங்கிறதும் செய்யும். அப்போ கெடுக்க செய்கிற அப்படியே ரைமிங்காகவே அப்படியே அப்படியே ஃப்ளோவாகவே வச்சுக்கணும். கெடுக்க செய்யும் அப்போனா கெடுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படிங்கிறது அல் ஈற்று தொழிற்பெயர். நமக்கு வந்து தல்லல்லம் கையை, அப்போ அல்லுங்கிறது நமக்கு தொழிற்பெயர் விகுதின்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து இந்த கொழல்ங்கிறது அல் ஈற்று தொழிற்பெயராக. ஸோ நல்லா பார்த்துக்குருங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பொருள் படிச்சிருவோம். பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. என்ன சொல்கிறாங்க? பொறாமை இருக்கிறவன்ட்ட வந்து செல்வம் கண்டிப்பாக நிலைக்காது. அது மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவனை என்றைக்குமே அவனால் உயரவே முடியாது, அந்த உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருன்னா அந்த பொறாமை, பொறாமை உடையவரை தான் சொல்கிறாங்கன்னா அழுக்கார் உடையான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அழுக்காருனா பொறாமை, ஆக்கம்னா இங்கே செல்வத்தை குறிக்குது. இங்கே ஆக்கம்ங்கிறது செல்வத்தை குறிக்குது. இலக்கண குறிப்பு சொல்லியிருக்கிறாங்க. உடையான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர்.
இந்த வினையால் அணையும் பெயர், வினையெச்சம் இதெல்லாம் தனியாக கிளாஸில் பார்த்துக்குருவோம். இப்போதைக்கு உடையான்கிறது வினையால் அணையும் பெயர் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது அணி வந்து என்ன அணி அப்படின்னா உவமை அணி. ஏன்னா அழுக்காருடையன்கண் ஆக்கம் போன்றில்லை, போலங்கிறது உவமை உருவு வந்துருச்சா, அதான் அது ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சுன்னா நமக்கு வந்து அது உவமை அணியை குறிக்கும். அடுத்து ஒழுக்க ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. நமக்கு இங்கே உறவோருங்கிறது மன வலிமையுடையோர், சரியா? ஏதம்னா குற்றம், ஒல்கார்னா விலக மாட்டார். அப்போ ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒரு நல்லவங்க நம்ம வந்து ஒழுக்கம் தவறுனோம்னா நமக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால அந்த இதில் வந்து போக மாட்டாங்க, அந்த ஒழுக்க நெறியிலேருந்து சிறிது கூட விலக மாட்டாங்க. அதான் நல்ல மன வலிமை மன வலிமையுடையவர்னு சொல்கிறாங்க அவங்கள. அப்போ ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோ இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. ஒல்கார்னா விலக மாட்டார். இப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா, ஒல்கார் வந்து சில பேர் வந்து பொருள் படித்து குறள் படித்து மைண்டில் ஏற்றிடுவாங்க. நமக்கெல்லாம் ஷார்ட்கட் வச்சு ப படித்தே பழகி போச்சு. சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாதுன்னா யூஸ் பண்ணிக்கிறங்க. ஒல்கார்னா விலக மாட்டார். அப்போ வந்து நம்ம போயிட்டுருக்குறோம், அந்த கார் வந்து நம்மளை ஒதுங்கி போனால் தான் அந்த கார் வந்து நம்மளை விட்டு ஒதுங்கி போகாது. அதனால் கார் வந்து விலகாது, விலக மாட்டார். உறவோர்னா மன வலிமையுடைய. இப்போ மரத்துக்கு வந்து உரம் போட்டால் தான் அது நல்லா வலிமையாக நல்லா வளரும். அதே மாதிரி நம்ம மனசுக்கு வந்து வலிமையாக இருக்குன்னா உரம் போடணும், அதான் உறவோர். அதுக்கப்புறம் ஏதம்னா குற்றம். ஏதம்மா குற்றம் செஞ்சாய் நீ அப்படி அந்த காலத்தில் பேசுகிற மாதிரி ஏதம்மா குற்றம் புரிந்தாய் அது மாதிரி. அப்போனா ஏதம்னா குற்றம். உறவோர் அர் மன சி வினையால் அணியும் பெயர். ஏன்னா இங்கே உறவோருங்கிறது மன வலிமையுடையோரை குறிக்குது, அதனால் வினையால் அணியும் பெயர். அதுக்கப்புறம் இந்த குறள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதில் வந்து நம்ம பொருளை மட்டும் பார்த்துக்குருவோம், சொற்பொருள். எய்துவர்னா எய்து அடைவர். அம்பு எய்தாதான் நமக்கு அதில் ஏதாவது கிடைக்கும், அதான் எய்துவர்னா அடைவர். இலக்கண குறிப்பு எய்தா பழி, அதாவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. ஏன்னா இங்கே வந்து எய்துவர் அதாவது ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர். அடைவருங்கிறது இங்கே வந்து பலர்பாலை குறிக்குது, அதனால பொதுவாக குறிக்குது, பலர்பாலை குறிக்குது. அதனால தான் எய்துவருங்கிறது பலர்பால் வினைமுற்று. எய்தா பழி நமக்கு வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வல்லினம் மிகுமா? மிகும். அதனால தான் இங்கே இப்போ வந்திருக்குது. ஸோ எய்தா பழினா ஈறுகட்ட, அதாவது எய்தாத பழி அப்படின்னு வந்திருக்கணும். நமக்கு அந்த தா கெட்டு இங்கே இப்போ வந்திருக்குது, தா கெட்டு போச்சு, அதனால தான் எய்தா பழின்னு வந்திருக்குது. அதனால தான் அந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுபத உறுப்பிலக்கணம் எய்துவர். இது ஏன் படிக்கிறேன்னா பகுபத உறுப்புலாம் சிலபஸில் இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனால் வந்து நமக்கு வந்து வேர்ச்சொல்லுக்கு யூஸ் ஆகும். ஸோ படிக்கணும். எய்துவரை வந்து எப்படி பிரிக்கிறாங்க? எய்து கூட்டல் இவ் கூட்டல் அரு. இங்கே எய்துவருக்கு வந்து வேர்ச்சொல் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ எய்து, இங்கே எய்துங்கிறதான் பகுதி, லாஸ்ட்டில் உள்ளது வந்து நமக்கு விகுதின்னு சொல்லுவோம். அந்த விகுதியை வந்து இங்கே அருன்னு வந்தனால பலர்பால் வினைமுற்ற குறிக்குது. இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, அவ்வளோதான். அடுத்த குறள், நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். நல்லொழுக்கம் வந்து நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதைன்னு சொல்கிறாங்க. தீயொழுக்கங்கிறது துன்பத்தை தான் விளைவாக தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்போ என்றும் இடும்பை தருவது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடும்பைங்கிறது வந்து துன்பம், வித்துனா விதை நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா நல்லொழுக்கம் தீயொழுக்கம். இங்கே அம்மு வந்திருக்குதே அப்படின்னு தொழிற்பெயரை போற்றக்கூடாது. ந நல்லொழுக்கத்தை வந்து நன்மை ப்ளஸ் ஒழுக்கம்னு பிரிக்கலாம். மை விகுதி வருது. ஸோ அதனால் இது வந்து பண்பு தொகைக்கு வருது. அதுக்கு அடுத்த குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையவங்க வந்து தவறி கூட தன்னோட வாயால் வந்து தீமை தர சொற்களை பேச மாட்டாங்களாம். அதான் இந்த குறள். சொற்பொருள் பார்த்தோம்னா ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா சொலல்ங்கிறது அல் வந்திருக்குதா, அப்போனா தொழிற்பெயர். அடுத்த குறள் நல்லா தெரிஞ்ச குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். நம்ம தெரிஞ்ச குறள் தான், அதனால் அது சொற்பொருள் பார்த்துருவோம். உலகம்ங்கிறது இங்கே வந்து உயர்ந்தோரை குறிக்குது. உலகம்ங்கிறது இந்த குறளில் வந்து உயர்ந்தோரை குறிக்குது. ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். உலகம்ங்கிறது உயர்ந்தோர், ஒட்டனா ஒட்டி வச்சா தானே பொருந்தும், அதனால் ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் அப்புறம் வாழ்தல். ஒழுக்கமாக வாழ்க்கை நடத்து அப்படின்னா ஒழுகல்னா நடக்கிறது, வாழ்க்கை வாழ்தல்னா வாழ்க்கை. அவ்வளோதான். ஒழுக்கமுடைமை அதிகாரம் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து நியூ அண்டு ஓல்டு பார்த்ததுல இவ்வளோ தான் இருக்குது. அடுத்த அதிகாரம் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thanks.